விளக்கண்ணை வச்சு பார்த்துருப்பார்.
நான் தான் ஹெட் குக்.
அப்படியே அஞ்சு பத்து ரூபா போட்டு விட்டு போங்க, நல்லா ரத்தம் வந்து இருப்பீங்க.
வாய் மட்டும் அட்டு கொழுந்து விட்டு எரியுது. வட்டக்கண்டல் ஏரியால இருக்குது.
ஆ முடிச்சிட்டியா? இந்த அறிவை பயன்படுத்தி அரிசியை வந்து வேறு ஆவியை வச்சு
இப்படி ஒரு சட்னியை எடுத்து வெங்காயம் பெற்ற ஸ்பெஷலிஸ்ட் நீங்க.
இப்ப நீங்க என்ன செய்யுங்கண்டா, வெங்காயத்தை உரியுங்க.
தலைவா இறைச்சி ஸ்பெஷலிஸ்ட்.
உறவுகளுக்கு வணக்கம், நான் தான் உங்க தீபா. எப்பயுமே JT view வித்தியாசமான செயற்பாடுகள் உங்களுக்கு தருமன்றது இதுதான் போல தெரியுது. இதெல்லாம் வெயில் தாக்கு பிடிக்க இயலாத அளவுக்கு இருக்கு. சரி, அந்த நேரத்தில் வெளியில போய் ஒரு சாப்பாடு சமைச்சு சாப்பிட இப்படி இருக்க மட்டும் யோசிச்சு கொண்டு கேட்க எங்களோட செந்தூரன் ஒரு ஐடியா சொன்னவன், அக்கா நல்ல ஒரு இடம் இருக்கு வாங்க போவோம்ண்டு சொல்லி கூட்டி கொண்டு வந்தவன் முன்னுக்கு போயிட்டான், பின்னால பாய தலையில போட்டு வா வெயில் அடிக்குதுண்டு. இப்போ அவன்கிட்ட தான் போய் கொண்டிருக்கிறேன், வாங்க மிச்சத்தை அங்கேயே போய் கதைப்போம். சரி, இப்போ நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது இந்த வெயில் நேரத்துல தண்ணியை கண்டாலே ஒரு ஆசையா இருக்கு. வேணா செந்தூரன் செந்தூரம் காட்டின இடம் தான் இது. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். செந்தூரம் வாழ்க்கையில ஏதோ உருப்படியான வேலை செஞ்சிருக்கு, நல்ல ஒரு இடம் காட்டியிருக்கு எங்களுக்கு. சரி, இப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்ய போறோம்?
நீங்க ஏன் குழந்தைங்க, உங்களுக்கு தான் தெரியும் என்ன சாப்பாடு. மரக்கறியா இதா?
மரக்கறி.
மரக்கறி முடிஞ்சது கதை.
ம் சரி, இன்றைக்கு நாங்கள் வந்து Kulasatham செய்ய போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் Kulasatham பண்ணால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கோயிலில் தருவாங்க. அந்த கோயில் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நிறைய இடங்களுக்கு நாங்களே போயிட்டு வந்திருக்கிறோம். அப்படி ஒரு டேஸ்டான சாப்பாட்டை தான் செய்ய போகிறோம் இன்றைக்கு. என்ன கஜன் அமைதியாக இருக்கிறான்னு யோசிக்கிறீங்க தானே? இப்போ
நான் வந்த கவலை அவருக்கு.
உங்களை பிரிந்திருக்கிற ஏக்க கோபால்
சரி
வந்து பிளானை மட்டும் தான் போறோம், இன்னும் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணல, டைமு தான் போய்கிட்டு இருக்கு.
ஓகே, திறக்கிறோம்,
சரி, இப்போ இல்லை நாங்கள் என்னடா செஞ்சிடும் இப்படி செய்வோம். எல்லாத்தையும் இந்த தோலெல்லாம் உரிச்சு வடிவம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இவள்கிட்ட கொடுப்போம். இவர் மலை மலை கட் பண்ணி தருவேன்.
கட் பண்ணிட்டு தரட்டும்.
சரி, ஓகேயா?
வெங்காயம் பெற்ற ஸ்பெஷலிஸ்ட் நீங்க.
இப்போ நீங்க என்ன செய்யுங்கண்டா, வெங்காயத்தை உரியுங்க.
தலைவா இறைச்சி ஸ்பெஷலிஸ்ட்.
தண்ணி
முதல் சட்டிக்குள்ள போடுவோம். அது இல்லாட்டி தண்ணி எடுத்துட்டு வா செந்தூரை.
தன்னட்ட நைஸா வெங்காயத்தை தள்ளிட்டீங்களா?
கஷ்டமானதை மட்டும்.
இப்ப நான் உனக்கு ஒரு வேலை தரேன். இப்ப என்னடா, எல்லாரும் பசியில இருக்கிறாங்க. இந்த அரிசி அவிறதுக்கு லேட் ஆகும்.
ஆமா, சாப்பிட்டு ரெண்டு நாள்
அரிசியை நீ ஒரு பாதி அவி அவி அதுல தண்ணியை போட்டு கழுவிட்டு அடுப்பை மூட்டி அரிசி அவி.
இப்படி ஒரு சட்னியை எடுத்து அதுக்குள் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி
அளவாக ஊற்றும், தண்ணீர் குறைவு.
தண்ணீர் பற்றாக்குறை.
சிறிதளவு தண்ணீர் சேர்த்து அப்புறம் அரிசியை எடுத்து அதன் சட்னிக்குள் இட்டு
முதலில் நீங்கள் கைகளை கழுவவும்.
அது கழுவிட்டாச்சு அந்த அலையில குளத்துல.
முக்கியமான இரண்டு பொருட்களை நாங்கள் எடுத்து வரவில்லை. என்னடி யோசனை பண்ணி சொல்லுங்க பாப்பா.
தீப்பெட்டி
அப்படின்னு பார்த்தா
முதல்ல அடுப்பு மூட்டுறதுக்கு நெருப்பு கொண்டு வரல, தீப்பெட்டியே இல்லை. பக்கத்துக்காரங்க தான் கடன் வாங்கினது.
அரிசியா குறை செய்யறதுக்கு பருப்பே இல்லை.
அதெல்லாம் பரவாயில்ல, தயிர் இருக்கா பிள்ளைகளா?
ஆ தயிர்.
பருப்பே இல்லையா தயிரா?
இது உள்ளி, உள்ளி உடைக்கிறோம்.
அவர் மூஞ்சி இவர் மூஞ்சி அழகா இருக்கு.
அடுப்பு எரிச்சிட்டான் பிள்ளை. இது என்னது?
வட்டக்காய் வட்டக்காய் வட்டக்காய்
பூசணிக்காய், பூசணிக்காய். சரி, தேவையான பொருட்களை வெட்டி தங்களிடம் ஒப்படைத்து விட்டோம். பூசணிக்காய், கிழங்கு, கிழங்குகள், கத்தரிக்காய், கத்தரிக்காய்கள்.
உருளைக்கிழங்கு கத்தரிக்காய்கள்
ஒருமை பன்மை ஞாபகம் வருதுல்ல? உள்ளி,
பூண்டுகள். ஐயோ நீங்க அத்தனை இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டேன்.
உள்ளி, உள்ளிகள்
உள்ளிகள் இதை பூண்டுன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை மிளகாய்கள். சரி, விளையாட்டு காணும் பசிக்குது கஜன், வெட்டுவோம் கரியா. இது பயிற்றங்காய், பயிற்றங்காய், கேரட், தேங்காய், தேங்காய்கள்,
சரி சரி, அப்ப இது என்னது? அப்ப இது என்ன? அப்ப
குடுமி இல்லாம தேங்காய்.
பீட்ரூட். இது தக்காளி.
சரி,
இந்தாங்க இந்தாங்க.
தேவையான பொருட்களை சேகரித்து கஜனிடம் ஒப்படைப்பு.
இது ரம்பை. அப்புறம் ஊர்வசி எங்கன்னு கேட்டாத. இந்தா கறிவேப்பிலை. இதை வெட்டி தர, இதை கடைசியா வெட்டுவோம், ஏன்னா இது ஃபுல்லா மண்ணா இருந்துச்சு.
இது பத்தி Okay deal. இதுக்குள்ள போட்டு
இவ்வளவு தான் வேலை. இதை வட்டி எடுத்துட்டு அடுப்புல வைக்கிறது மறக்கிறதும் வேலை.
குத்தரிசி அவியறதுக்கு நேரம் போகும். அதனால் அரிசியை முதல்ல வைப்போம், அப்புறம் இன்னொரு அவியல், அப்புறம் எல்லாத்தையும் போட்டு குழப்போம். அதோட சமையல் முடியுது.
நல்ல மரவள்ளிக்கிழங்கா இருக்கேடாப்பா.
சைஸ் சைஸாக வெட்டினா சிப்ஸாக போட்டுடலாம்.
சந்திரன் போயிட்டு பலகாரம் செய்ததா?
சீனி பலகாரம் வெண்ணெய் சட்டி வைக்கணுண்டு அதை மட்டும் செஞ்சால் மிச்சம் கேக்கு வாங்கினது.
ம் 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 இப்போ வந்திருக்கலாம். அந்த தண்ணியை தூக்கி ஊத்து இதுக்கு காணும். ஓ, வெங்காயம் உரிச்சு எப்படி கண்ணீர் வருமோ?
அப்ப இத்தனை நாள் நான் உரிச்சேன், எனக்கு எனக்கு கண்ணீர் வரல தானே, ஃபுல்லாக இருந்து தண்ணி தான் வந்துச்சு.
ஒருவேளை இதான் ஆனந்த கண்ணீர் கஜ.
டெய்லி நான் உரிக்கும் போது எப்படி சிரிச்சிருப்பீங்க. அதுல வேற வெங்காயம் வெட்டுறாரு வெங்காயம் வெட்டுறாரு ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் உசுப்பேத்தி ஒரு மனுஷனை என்ன பண்ணி விட்டுருக்கீங்க இத்தனை நாளா.
இப்ப பாருங்க, உண்மையா தெரியும் கஜன் வெங்காயம் பண்றதுக்கு அவ்வளவு ஒரு பெரிய ஸ்பெஷலிஸ்ட் என்னங்கட
வெங்காயம் ஒன்று கொடுத்தா சரி, இப்போ மடக்குவார், பிடிப்பார், வெட்டுவார்.
வெட்டுவேன். சாப்பாடு ஓட ரெண்டு எடுப்பா சரியா?
ம்
கைப்புள்ள வேலைக்கு நம்ம கஜனை கூட்டி கொண்டு போவோம். நாம மெயின் குக்கா இருந்து சமைப்போம் ரெண்டு பேரும்.
அப்ப சாப்பிடுறது
அக்கா என்ன ஃபுல்லாக அவிக்கணுமா என்ன செய்ய?
அவிங்க அவிங்க அவிக்கலுமான அளவு அவிங்க.
பூசணிக்காய் மட்டும் இவ்வளோ இறுக்கமாக இருக்குமோ தெரியல.
அதுதான் பூசணிக்காய்.
நான் கேக் தான் வந்துருக்கோம்.
பயப்புள்ள நாம. சரி, அதுக்குள்ள நான் முக்கியமான ஒரு வேலை இருக்கு, முடிச்சிட்டு வரேன்.
என்ன சாப்பாடா? நம்ம ரெஸ்டாரண்ட் போட தாங்க பாப்போம் எப்படி இருக்காங்க.
எங்க வந்தீங்க எல்லாம் மரம
சட்டி இருந்தாங்க பாப்போம்.
பயறு துவையல்
அமிர்தம்
ஆண்டாத ஆ அக்கான்னு கொஞ்சம் டீசெண்டா சாப்பிடு ஆண்டு வாங்க. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணிக்கு பக்கத்துல இருந்து ஏதாவது சாப்பாடு செய்து சாப்பிடணும்ன்ற ஒரு ஆசை, அதுக்காக தான் வெளியில வந்திருந்தோம். அதுல இன்றைக்கு நாங்க சாய்ஸ் பண்ணிருக்கிற சாப்பாடு என்னது?
Kulasatham.
Kulasatham. குலசாதத்துக்கு வந்து அரிசியை வந்து மரக்கறியோட சேர்த்து தான் அவிப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக அரிசியை தனியாக அவிக்கிறோம். காரணம் என்னடா, எல்லாருக்குமே பசிக்குது சரியான அரிசி அவிய மட்டும் ஒருத்தருக்கும் பொறுமை இல்லை. மரக்கறி வெட்ட மட்டும் இங்கே சைடில் ஒரு கொஞ்சம் அரிசி அவியட்டும். அப்போ மரக்கறியோட போறதுக்கு அரிசி டக்குன்னு அவிஞ்சு முடிச்சிருந்தானே. தண்ணிக்கு பக்கத்துல இருந்து சமைக்கிறோம் சமைக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனா அது எங்க இருந்து சமைக்கிறோம், எந்த இடத்துல இருந்து சமைக்கிறோம், இந்த இடத்தை எங்களுக்கு ஒழுங்குபடுத்தி விட்டது யாரு, இந்த இடத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி விட்டது யாரு, இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு எழும்பலாம். ஒரு நான் என்ன பில்டப் கொடுத்து முடியல தம்பி.
இப்படி பல கேள்விகளும் உங்களுக்கு கிளம்பலாம். அதுக்கெல்லாம் ஒரே விட எங்கட செந்தூரன் தம்பி சொல்லுவார். சொல்லுங்க தம்பி.
இது வந்து கட்டுக்கரை குளம், அதாவது ஜோதபாவின்னு சொல்லுவாங்க, சரியா? இந்த இடம் வந்து வட்டக்கண்டல் அண்டி தான் இருக்குது, வட்டக்கண்டல் அண்டி இருக்குது. இந்த இடம், இந்த குளம் வந்து இஞ்சால பக்கம் நிறைய விவசாய ஏரியாக்களுக்கு தண்ணி கொண்டு போகிறதுக்கு பயன்படுது. அப்படின்னா எத்தனையோ ஏக்கர் கணக்கில், ஆயிரக்கணக்கான ஏக்கர் கணக்கில் இந்த தண்ணி உபயோகப்படுது இங்கே. இது வந்து இங்கே வட்டக்கண்டல் ஏரியாவில் இருக்குது.
நான் முடிச்சிட்டியா? அந்த காலத்துல வரலாறு பாடம் படிக்க நான் நித்திரியா போயிடுவேன். ஒரு வேலை செய்யல. அரிசி அவிய வச்சதாரு, நெருப்பு மூட்டினதாரு, வெட்டி தந்ததாரு, இவ்வளவு நேரம் கதைச்சதாரு, தண்ணி அள்ளி தந்ததாரு.
மண்ணை போட்டு விட்டுருக்கோம் முடிச்சு.
ஆமா, நான் சாகசம் தானே பண்றேன்.
One two three four five. செந்தூரன் ரெண்டையோட வெட்டுறோம்.
அவச அவசரப்பட்டு கையை கையை வெட்டிடுற இல்லை.
இத்தனை வருஷம் வெங்காயம் வெட்டுறேன், கையை வெட்டிருப்பேனா? அதெல்லாம் மற்ற மரக்கறிக்கு
நான் தான் சொன்னேன் தானே, இவனை நம்பி நாங்க கேட்டரிங் ஆர்டர் எடுக்கலாம். ஆஃபீஸ் my coach.
super.
Well done, well done, well done. Keep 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 going, keep going.
அப்படியே அஞ்சு பத்து ரூபா போட்டு விட்டு போங்க, நல்லா ரத்தம் வந்து இருப்பீங்க.
ஏ மாயமில்லை மந்திரமில்லை வெங்காயம் வெட்டுற வெங்காயம் வெட்டுற.
இப்போ நெருப்பு வராடி பாருங்க. இது அக்கா வந்தாங்க.
ஏய் அக்கா அப்ப நல்லா பிடிக்கிறாங்க, தண்ணி பத்தல வீசுவோம்.
ம்
இது இப்போ இங்கே வந்து இங்கே வந்து
எண்ணெய் சூடானதும் கடுகு வெந்தயம் போட போறோம். போடுங்க. நான் தான் ஹெட் குக், நீங்க எந்த அப்ரசன்டிஸ்.
ம்
சிறிதளவு ஆ காடும்.
காணுமே.
அடுத்தது வெங்காயத்தை, இது கடுகு வெடித்ததும் வெங்காயத்தை போடுவோம்.
சட்டிக்குள்ள போடுவோம். மாசி எப்படி செப்புக்கே தெரியல, நம்ம சொல்லி தட்டோம். எண்ணெயை ஊற்றிட்டோம், என்ன கடுகு வெடிக்கவே இல்லை.
போமாடாப்பா.
அது கடுகு மேல தப்பு இல்லை, உங்க ரெண்டு பேர் மேல தப்பு.
சரி, இது வரைக்கும் நான் செய்து தந்த சாப்பாடு ரெண்டு சா ஒரு ஜூஸும் ஒரு சாப்பாடும் செய்து தந்திருக்கேன். நல்லா இருந்துச்சா இல்லையா?
என்ன சாப்பாடு? ஆ சமப்பாசம்.
சமபோசா
மலையில ஒரு Kulasatham அதுவும்.
ஆ எப்படி
அதுதான்
சமபோசா சரியான கஷ்டம்.
அங்க இருந்து ஏறல குதிச்சுக்கிட்டே கீழே வந்தீங்களே.
சமபோசா
தம்பி. சமபோசா போல கஷ்டம் தெரியுமா? இது இன்னும் அரிசி அவியணும். நல்ல அவிய போட்டது.
பிரதர் அது வெடிக்கல பிரதர், விடுங்க பிரதர்.
அது கிண்டி விட்டா தான் பிடிக்கும் பாரு.
அடுப்ப வேற
அட்டு கொழுந்து விட்டு எரியுது. இது கடுகுல புல,
அப்ப வெங்காயத்தை போடுங்களேன்.
இது கடுகா கசகசாவன்னு தெரியல.
இந்தாங்க பாத்தீங்க, வெங்காயத்தை எடுத்துக்கலாம்.
ஆமா, ரெடி. வெங்காயத்தை போடுங்க.
இப்போ வெங்காயத்தை பக்கத்துல வச்சுக்கலாம். நீங்க மலை சாரல் மாதிரி போடுங்க.
அப்ப கடுகுல பிரச்சனை. ஏ
அது கடுகு இல்ல கசகசா. வெங்காயம் நல்லா பொன்முறமா வந்த பிறகு
பொன்னிறமா வர்றதுக்கு உப்பு போடணும்.
செப்பாங்க இது தின்றா அவ்வளவு மறைச்சு.
செஃப் வந்து இல்ல இல்ல
பசியில் பசியில் பூசணிக்காவை திருடி சாப்பிட்ட செஃப்.
அப்படி இல்ல, எப்படி தெரியுமா, செஃப் வந்து எல்லாத்துக்கும் வரக்கூடாது, முக்கியமான வேலை நேரம் வரணும். இங்க வந்து சொல்லி கொடுக்க சிசியர் செய்யணும்.
ம் உப்பு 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 கூடண்டா வந்து தண்ணி ஊத்தி விட்டுட்டு போகணும்.
வெட்டி வெட்டி வச்ச பூசணிக்காவை திருடி சாப்பிட்றதா செஃப்.
முதல் வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டீங்களோ? போட்டீங்களோ பச்சை மிளகாவை?
பச்சை மிளகா தக்காளி எல்லாம் உண்டா தண்ணி வச்சிருக்கான்.
ஒன் எப்படி
ஆ சரி சரி பிள்ளைகள் மரக்கறியில போடுங்க, மரக்கறியில போடுங்க, வாங்க வாங்க வாங்க. இதை இப்ப கீழே வச்சு அதை கழுவிட்டு திருப்பி வைக்கணும். ஆ ஒரு பிஏவா வரைக்கும் ஒரு அறிவு இல்லை உள்ளதெல்லாம் வரணும்.
அடிக்க மாட்டா வா, அடிக்க மாட்டா வா.
இந்த அறிவுள்ள சத்துரா
என்ன கலர் கலரா இருக்குது. இல்லை இல்லை.
மரக்கறியா
ம்
சரி கஜன், சிறிதளவு உப்பு போடுங்க. மரக்கறி எல்லாம் போட்டுட்டோம். இப்போ உப்பு போடுவோம். மரக்கறி அவிடாத அளவுக்கு உப்பு போடுவோம். பிறகு சோத்துக்கு போடுவோம்.
நீங்க போன மட்டும் தானே பிடிச்சிக்கிட்டு இப்படி செஞ்சுட்டு இப்படி போ திரும்புறப்ப கடல் தெரியணும், இங்கிட்டு நான் தெரியணும், பின்னுக்கு பிஎம்டபிள்யூ கார் தெரியணும், மேலே ஹெலிகாப்டர் தெரியணும், எல்லாத்துலயும் கௌசிக்னு ஒரு பிராண்ட் தெரியணும்.
வெளியே பார்த்தா கனவா தெரியும்.
வாசம் வருது டேய்.
சிக் சிக் இவன முதல் கலாய்ங்க.
கருகுன வாசம் கலர்ஃபுல்லாக அழகா இருக்கு. என்ன இதெல்லாம் யாரால அழகா வெட்டின என்னால இந்த மாதிரி பல பேர் இருக்கனால தான் நாட்டுல மழை பெய்யுது.
இந்த கட்டையை தூக்கி வச்சோம் அரிசி அவிக்கிறதுக்கு. நீ கை வச்ச இடத்துல என்ன சாமான்
பூரானை கொன்ற அக்கா.
கஜன் ஓப்பன்.
இருங்க, அவசரம் அவசரம்.
ரொம்ப போடுவோம்.
போடுங்க டேய்.
என்ன நீங்க வேதாளமா நெருப்பெல்லாம் அப்படியே
இந்தா உப்பு தான் கஜன்.
ம்
ம்
பருப்பை போட்டுக் கொள்ளலாம்.
அப்புறம் கிளறி கொள்ளலாம்.
நீங்கள் இப்ப கரண்டி எடுத்துக்கொள்ளலாம்.
நன்கு அவிந்தவுடன் சோற்றை
இதுல வந்து நாங்க இன்றைக்கு அரை கிலோ அரிசி வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த அரிசி தான் ரொம்ப சொதப்பிட்டுன்னு சொல்லணும். அது அவியுது அவியுது அவியுது, இன்னும் நீண்ட நேரமா அவியுது. நான் என்ன சொன்னேன்டா கடைக்காரர்கிட்ட, சம்பா தாங்க அதோட குயிக்காக அவிஞ்சிடும். அவர் சொன்னா, சீ உங்களுக்கு பைத்தியம் தங்கச்சி, உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, Kulasatham செய்யக்க குத்தரிசியில் அவிஞ்சாதான் அது டேஸ்டா இருக்கும். அது உண்மை, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா சம்பாண்டா குயிக்காக அவிஞ்சு குயிக்காக சாப்பிடலாம்னு யோசிச்சேன். ஆனா அரிசி மட்டும் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே அவியுதுங்க. சரி ஓகே, அரிசி அவிய வச்சுட்டேன் வேற. அதனால இந்த அறிவை பயன்படுத்தி அரிசியை வந்து வேற அவிய வச்சு அரிசியை வந்து வேற அவிய வச்சிருக்கோம். சரியா? அதுக்கு பிறகு எண்ணெயில வெங்காயம் கடுகு போட்டு, அதுக்கு பிறகு பச்சை மிளகாய், வெங்காயம், பீட்ரூட், கேரட், கத்தரிக்காய், எல்லா வகையான மரக்கறிகளும் போடலாம்.
நம்ம இங்க கருகுறோம், அவங்க
அது உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் அதெல்லாம் போட்டிருக்கலாம். ஆனால் இப்போ அதெல்லாம் சீசன் இல்லை தானே, இப்போ அதுகள் போட கிடைக்கிறோம். மற்றபடி எல்லா விதமான மரக்கறிகளும் போட்டு அவிய விட்டுருக்கிறோம். அதுக்கு பிறகு நல்ல எண்ணெயில் வதக்கினதுக்கு பிறகு சிறிதளவு தூள் போட்டுட்டு, அதுக்கு பிறகு எண்ணெயில் வதக்கி போட்டு திருப்பி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தோம். இப்போ என்னென்னா தேங்காய் பால் விடலாம். அது தேங்காய் பால் விட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் விடலாம். தேங்காய் இருக்குது, திருவுற பஞ்சில் தேங்காய் பால் விடலை, தயிர் இல்லை, தயிரை மறந்துட்டோம். இப்போ கொதிக்க வச்சிருக்கு. இப்போ அங்கே அவிஞ்ச அரிசியை தூக்கி இதுக்குள்ளே போட்டு எல்லாம் சேர்த்து ஒண்டா கொதிக்க விட்டுட்டு அடுப்பை எரிய விட்டு இறக்கினா Kulasatham தயார். சொல்றதுக்கு நல்லா இருக்கு, ஆனால் என்ன அவிச்சு முடிக்கல.
செய்யறது நாங்க தானே, அப்படித்தான் இருக்கு.
சொன்னது எல்லாத்துக்கும் செஞ்சோம், செய்யலை செஞ்சோம். என்ன புறான்ற.
சரியா பக்கி அடிக்குது.
ஒரே இறைச்சா கிடக்குற மாதிரி இருக்கு.
ம்
சரி சோத்தா கொட்டுவோமா அதுக்குள்ள?
ம் நல்லா இருக்கு.
ம்
சோறு அவிஞ்சிட்டு நல்லா அவிஞ்சிட்டு
கரண்டி எடு, கரண்டி ஏறுறா.
இதை திறக்கணும் கஜன்.
அதை எடுத்து அதில் வச்சுடு. கரண்டி எடு. அண்ணன் அடிக்குதுடி, ஆவி அடிக்குதுடி.
சட்டி பரவாயில்லையே.
நேற்று
கணக்காக தான் போட்டு.
சரி இப்போ உப்பு போடுங்க. உப்பு இல்லை, உப்பு இல்லை.
இப்ப பாருங்க முதல்ல. இவர் வேற இப்பதான் ஆராய்ச்சி பண்ணுவாரு.
முதல்ல வந்து உப்பை மட்டுமே போட்டு கொண்டிருக்கிறோம். சரி என் பங்குக்கு நான் நூறு கொஞ்சத்தை போடுறேனே.
இது உப்பு.
ஐயோ அக்கா அக்கா போதும். சூப்பரா இருந்துச்சா? சூப்பரா இருக்குங்க.
எனக்கு
என்ன நாலாவது இன்னொரு கை வருது சார், எங்கேயோ இருந்து.
கேமரா கையாது. அம்மா
இதே நான் செஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும்?
திரடா பொங்கு பொங்கலோ பொங்கல்
இடிக்கு இழுகிருச்சு போயிட்டு
பொங்கலோ பொங்கல்.
கிண்டுங்கா கிண்டுங்கா.
பிரியாணி மாதிரி தான்டா இருக்குது.
உண்மையா பிரியாணி மாதிரி தான்டா வந்திருக்கு. பேருந்து என்னடா சுவாகா. இது என்னதடா ஊத்துற? புளியா? புளிய ஊத்துறா.
அடிக்கிற வெயிலுக்கும் இந்த சித்திரை புத்தாண்டுக்கும் எங்கேயாவது வெளியில போவோம்ன்ற ஒரு பிளான் பண்ணியிருந்தான். அப்போ போவேக்க அங்கே சமைச்சு சாப்பிடுவோம்ன்ற நேரம் தான் செந்துரன் சொன்னால் மன்னாரில் நல்ல ஒரு இடம் இருக்கக்கா, வாங்க எங்கட இடத்துக்குண்டு. அதுக்கு பிறகு தான் செந்துரனை நோக்கிய ஒரு பயணமாக இருந்துச்சு. உண்மையாகவே இது நல்ல ஒரு இடம். கட்டுக்கரை குளத்தடின்னு சொன்னவன் உண்மையாகவே அது நல்ல ஒரு இடம். இங்கே வந்தால் இயற்கையாக நிறைய விடயங்கள் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா இங்கே பாருங்க, இது வந்து கீழே இருந்துச்சு இறகு, சரியா? அதையும் தாண்டி கொப்பப்பழம்னு சொல்லுவாங்க. அதாவது கிளி அணில் அதெல்லாம் இது விரும்பி சாப்பிடும். மற்றது இந்த கொவ்வாய் காயில வந்து சமைச்சு சாப்பிட்றது. ஆனால் எனக்கு தெரியாது அந்த ரெசிபியெல்லாம். நிறைய இடத்துல அதை சமைக்கிறதை நான் பார்த்துருக்கிறேன். மற்றது இது வந்து சிலர் வந்து சாப்பிடுவாங்க. அது இதுவும் இங்கே ஆயுண்ணி அதே நேரத்தில் இடம்பெயர்ந்து போயிருக்கேக்க வெத்திரையோட சேர்த்து இதையும் சாப்பிட்ட அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும். அதெல்லாம் வடிவா தெரியும், அதெல்லாம் மறக்க முடியாது. மற்றது ஒட்டு சித்திரத்துக்கு சீ இல்லை ஒட்டு சித்திரம் இல்லை, அச்சடிக்கிறதுக்கு அச்சு பதிரத்துக்கு டீச்சர்ஸ் ஸ்கூலுக்கு கொண்டு வர சொல்லுவாங்க. அச்சு பதிரத்துக்கு கொண்டு வாங்க, நர்சரிக்கு போனோடனே இதை தான் சொல்லுவாங்க. அப்படியே அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது
பள்ளிக்கூடத்துல இதெல்லாம் பிடிங்கி ஆக்களுக்கு தலையில எறிகிறது.
இந்த இது காஞ்சது, இது பச்சை, அது முந்தையெல்லாம் எரிஞ்ச இந்த
சட்டியா இருக்கிற கொதிச்சுட்டு போச்சு.
ம் அவ்வளோதான் நான் கேட்குறேன்.
எப்படி இறக்க போறோம்? நான் போன்ல பார்க்க பொங்கல் மாதிரி இருக்கு.
ஓமடா பொங்கல் மாதிரி தான் கிடக்கு.
பொங்கலோ பொங்கல் சீ நீ
அங்க கருகுதே, நீங்க ரெண்டு பேரும் ஓ போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே,
ஃபுல்லாக முடிஞ்சது வேலை. இப்போ நீ இதை கொண்டு போ. அதுக்குள்ள நான் அப்பளம் மிளகான்றதை பொரிச்சிட்டு வரேன். அப்படியே வை, வச்சுட்டு பேசாம இருக்கணும். சோத்தை போட்டு ஆற வைங்க. எனக்கு தெரியாம சாப்பிட்டீங்க.
டக்குன்னு எடுத்து ஆற வை, சாப்பிடணும்.
இங்க வந்தா பின்னாடி கண்ணாடி பின்னாடி
பசி.
போயிட்டு காற்று வச்சிருவோம், ஆறட்டும்.
சட்டி ஒன்றில் போடுங்க. முழு கண்ணும் அங்கதான் இருக்கேன்.
அவங்க அப்படியே சீ
விளக்கெண்ணெய் வச்சு பார்த்துருப்பார்.
ம்
கண்ணுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி பார்க்குற மாதிரி பார்ப்பார்.
ஆனால் மற்ற வாசனை
என்ன ரெண்டு பேரும் சலசலப்பு சத்தம் கேக்குது?
ஆற வைக்கிறோம், ஆற வைக்கிறோம், ஆற வைக்கிறோம்.
அங்கே ஒன்றும் இல்லை.
சு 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 ஆறுங்க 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 ஆறுங்க.
அப்பளம் அண்ணா அப்பளம்.
எங்க இருந்து பக்கம் வந்தீங்க?
என்ன வாய் ஆடுது?
வாயிண்டா பார்த்து வாய் விட்றனா ஆடுந்தானே.
வாய்க்குள்ள பூச்சி
வாய்க்குள்ள பூஜை ரெண்டு பேருக்கும் ஒரே நேரம் போயிட்டா? அந்த மூடி எடுத்துட்டு வா செந்தூரன், முடியத்தாங்க.
அவசரப்பட்டாங்க.
கொதிச்சுட்டான்னு செக் பண்ணா லைட்டா. ஆ
இதைத்தான் இச்சப்பாமா.
என்ன டிசைன் ஆயிருக்குது,
அண்ணா அப்பளம் அப்படித்தான் பெறும், ஆடி ஆடி தான் பெறும்.
தம்பி அப்பெல்லாம் வட்டமா வரும்.
அப்பளம் பொறிக்கிற அளவுக்கு பொறுமைகள் என்றது இல்லை.
பத்தி மாதிரி இருக்குது.
என்ன சாப்பாடை கொண்டு சாப்பாடை கொண்டு வந்து தம்பியை தள்ளி விட்டீங்க.
போவண்டா கடைசி நேரத்துல.
இல்லை நாலாவது
இது ராபர்ட் என்ன நடாத ஒரு கை வருது. இவ்வளவு நேரம் வரவே இல்லை ஒரு கை, எந்த ஒரு வேலைக்குமே வரல.
ஆமா முக்கியமான நேரத்துக்கு மட்டும் பெறும்.
ஐயோ, நான் இட கையை மாறி கழுவிட்டேன். டேய், வல கையை கழுவி இல்லடா. ஓகே ஓகே
பசி இல்லாம என்ன செய்யறன்றது தெரியாம இருக்கு.
ஓம் சேம் Same same same.
சா
அம்மா
அப்பா அறுசுவை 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 அறுசுவை.
ம்
சொல்லுங்க.
நம்ம சமைச்சது நல்லா இருக்கா இல்லாட்டி பசிக்கு நல்லா இருக்கா?
உண்மையாக சமைச்சா நல்லா இருக்குடா.
நல்லா இருக்கு.
லேட்டானாலும்
கணக்கான
அதுவும் இந்த வெஜிடபிள் வெந்திருக்கு.
பொய் சொல்லலை, சத்தியமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா மரக்கறியும் வெந்து சொல்லவே இல்லாத அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை இப்படி வர மாட்டேன். அதோட அந்த அப்பளத்தையும் சேர்த்து சாப்பிட.
மோர் மிளகாவும் உள்ளவே வார்த்தை இல்லை, அல்டிமேட். வெஜிடபிள்லாம் நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்கு. அரிசி எல்லாம் மிக்சிங்லாம் சூப்பராகி வேற லெவலில் இருக்குது. செந்தோனா
தயிரை மிஸ் பண்ணுறோம். தயிர் இருந்துன்னா இன்னும் செம்மையாக இருந்திருக்கும்.
இன்றைக்கு நாங்கள் செய்தது இந்த Kulasatham உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக.
சொல்ல வார்த்தையே இல்லை.
ஏன்னா அப்படி ஒரு டேஸ்ட். அதே நேரத்தில் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது என்னென்னா, இப்போ நிறைய சின்ன பிள்ளைகள் வந்து மரக்கறி சாப்பிட மாட்டாங்க, மரக்கறியெல்லாம் ஒதுக்குவாங்க. அவங்களுக்கு இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா எல்லாரும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நாங்கள்
அதுவும் இந்த குளத்தடியில்
ஓகே
ஓகே, இது போல இன்னொரு காணொளியோட உங்களை சந்திக்கிறோம். பாய்.
பாய்.